குலசை முத்தாரம்மனுக்கு கோவில் கட்டிய வரலாற்றை பார்ப்போம். குலசேகர பாண்டிய மன்னன் சுற்றியுள்ள சிற்றரசர்களின் போரிட்டு வெற்றி பெற்று தன் அதிகாரத்தை மதுரை முழுவதும் பரப்பினார். இதன் விளைவாக கேரள நாட்டை கைப்பற்ற எண்ணி திருவனந்தபுரம் மன்னனிடம் தோல்வியுற்றான். வரும் வழியில் இரவு வெகு நேரமானதால் தூங்கிவிட்டான். பாண்டிய மன்னன் கனவில் தோன்றிய முத்தாரம்மன், பாண்டிய மன்னா, தூங்கிவிடாதே, தூங்கி உன் நாட்டின் பெருமையை இழந்து விடாதே, ஒரு முறை தோற்றால் என்ன, மறுமுறை முயற்சி செய் என்று அருள்வாக்கு சொல்லி ஆசீர்வதித்து மறைந்தாள். மீண்டும் மன்னன் படையெடுத்து வெற்றி பெற்றான். இதனால் அம்மனுக்கு கோவில் கட்டினான். கோவில் அருகே ஊர் அமைந்ததால் மன்னனின் நினைவாக குலசேகரப்பட்டினம் என பெயர் பெற்றது. கோவிலில் பெரிய சிலை எப்படி வந்தது தெரியுமா? சுயம்பு மூர்த்தியாக சுவாமியும் அம்பாளும் தோன்றியுள்ளனர். தனக்கு சிலை வைத்து பக்தர்கள் வழிபட வேண்டும் என ஆசைப்பட்ட அம்மன் மயிலாடி என்ற ஊரில் ஆசாரி ஒருவர் கனவில் தோன்றி தனக்கு ஒரு சிலை செய்யுமாறும் அதை குலசேகரத்திலிருந்து வரும் அர்ச்சகரிடம் கொடுத்து அனுப்புமாறும் கூறினார். அதேபோல் அர்ச்சகரின் கனவில் மயிலாடி ஊரில் ஒரு ஆசாரி எனக்கு ஒரு சிலை செய்துள்ளார், அதை வாங்கி வந்து சுயம்பு சிலை அருகே வைத்து வழிபாடு செய் என கூறினார். அதன்படியே செய்யப்பட்டது. அம்பாள் திருமேனியை தானே தேர்வு செய்ததுதான் இந்த கோவிலின் வரலாறாக உள்ளது.